Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் உள்ள கிருஷ்ண ஜெயந்தி சிலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் விளக்கு எல்லாத்தையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் அடுப்பை தொடச்சி கிருஷ்ணருக்கு பிடிச்சமான கற்கண்டு பால் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வாசல்லேருந்து மாக்கோலம் போட்டு அது கிருஷ்ணர் பாதம் வரைஞ்சி கிருஷ்ணர் பாதம் மேலே மஞ்சள் குங்குமம் செவந்தி பூலாம் வச்சு கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே அழைக்கணும். கிருஷ்ணரை வந்து அஷ்டதாமத்தில் இரவு நேரத்தில் பிறந்ததுனால அவரை வந்து நம்ம பகலில் வழிபடுறதை விட இரவு நேரத்தில் வழிபடுறது வந்து மிகவும் சிறந்தது. அதனால் நம்ம வந்து இப்போ பூஜையை வந்து சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் கிருஷ்ணருக்கு தேவையான பிடிச்சமான பால், தயிர், வெண்ணெய், அப்புறம் பதார்த்தங்கள் வந்து தட்டை, ரவா லட்டு, எள்ளு உருண்டை, வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். குத்து விளக்கு ஏற்றிருக்கேன். அப்புறம் சாமிக்கிட்ட எப்பவும் போல் விளக்கு, காமாட்சி விளக்கு, உப்பு தீபம் இதெல்லாம் ஏற்றிருக்கேன். அப்புறம் கிருஷ்ணருக்கு வந்து மஞ்சள் செவந்தி ரோஸை வச்சு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கிருஷ்ணரை வந்து குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டி வழிபட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு குழந்தை வரம் கொடுப்பாரு. இப்போ நம்ம வீட்டு கிருஷ்ணர் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி வராருன்னு பார்க்கலாம். வீட்டு கிருஷ்ணர் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராரு. கிருஷ்ணருக்கு நம்ம என்னென்ன பதார்த்தங்கள் வச்சுருக்கோமோ அவருக்கு பிடிச்சமான பதார்த்தங்கள் வந்து அவர் எடுத்து சாப்பிடுவார். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி இந்த முறையில் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணிங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை கிடைக்கும். நானும் என் பையன் பிறக்கறதுக்கு முன்னாடி நான் அந்த வழிபாடு பண்ணேன். வழிபாடு பண்ணிவிட்டு அவன் பிறந்ததுக்கப்புறம் கிருஷ்ணர் வேஷம் போட்டு வீட்டில் சாமி கும்பிட்றேன்னு இருந்துக்கிட்டேன். அப்புறமா என் பையன் பிறந்தேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.